போர்ப்படை தளபதியாக ராஜ நாகம் என்று பெயர் பெற்றவன். டேய், யாரா நீ?
ஏய் போடா போடா. நான் பண்ண மல்லிப்பூ எடுத்து வைக்க, மல்லிப்பூ எடுத்து வைக்க.
என்ன பூரா என்னது? தெளிவாக எடுத்துரைக்க வேண்டும்.
இதான் மல்லி.
டேய், நான் எந்த நாடு?
ஓ கேள்றா பாரு,
விஜயபுரி நாடு என்று உரைக்க வேண்டும்.
நீ அச்சாரி எல்லாம் மறந்து போச்சியா?
எல்லாம் மறந்து போவப்பா, மறந்துதான் போவேன். டேய், நான் யாருக்கு பிறந்தா?
ஓ நீ எந்த எந்த தேவதைக்கோ எந்த தேவதைக்கோ நான் வந்துட்டேன்.
நீ வந்துட்ட. ஏதா அந்த சுனாமி?
ஏ சுனாமி
வச்சுக்கிறான் ஆண்டவன் பூஜை ஆகி வச்சுக்கிறான் பாருங்கம்மா. நல்லா செலவு வருது சூத்தாட்டம் வந்து பாரு. தயவு செஞ்சு உன் மூஞ்சி மட்டும் வெளியே காட்டாதடா.
என்னடா இந்த முகத்துக்கு?
நல்லா கைதி சூத்தாட்டம் இருக்குறான். என்னம்மா வெளி வரப்ப தலையில இருந்து கால் வரைக்கும் ஒரே கிணத்துல வரான். அப்படியே வா. யாருன்னா புதுசா வீடு கட்டுறீங்கன்னா வீட்டுக்கு திம்சு போடுங்க. திம்சுக்கெல்லாம் எங்கேயும் போகாதீங்க. எவனோட ரெடிமேட்டா திம்சு இருக்குதுமா. ரெண்டு பக்கெட்டு சோறு வாயில் போட்டீங்கன்னா பாட்டு துண்டு உண்டு நடப்பான், ஃபுல்லாக மட்டமாயிடும். என்னம்மா நேராக அங்கே வைக்கிறான் காலை.
போடு போடு போடு.
அவங்க ஊர்ல அரசவங்க புத்துல வேணும் கால் தூக்கி வைக்கிறாமா. அதோடு அது வந்து இங்கே தான் வைக்கிறான். இறங்கின உடனே பதினஞ்சு நாளைக்கு சாப்பிட்டாங்களா சாப்பிடல அதெல்லாம் வாங்க மாட்டேங்கிறான். ஆட்டோ கோட்டை எங்க இருக்குது பூஜை சாமான் போய் வாங்கிட்டு வரல அதெல்லாம் வாங்க மாட்டேங்கிறான். ஆனா நான் தான் ஓனர், எந்த வீட்டுல சோறு போடுறாங்க தீனியோட அழிறாமா. என்னம்மா இந்த உடம்பு நூத்தி ஐம்பது கிலோ சேலைடாக்குறான் ஆளு. நேரா போறான் அப்படியே பெருமணி அட்ட போய் உக்காந்துக்கிறான். அது கூட டேபிள் சேர் போட்டாங்கன்னா அந்த ஊருக்கு சாப்பாட்டுக்கே போக மாட்டேங்கிறான். கம்னிரா அது மாதிரி தான் சேர்ல உட்காந்து சேர் வச்சுக்கின்னு கீழே விழுந்துட்டாமா. ஆள் உட்காந்துக்கிறான். அது கூட இந்த கம்ப்யூட்டர் பார்த்தா எத்துடு எத்துடுன்றான். இவன் சைஸுக்கு வாயால கேட்கறாமா. அந்த வாயால போட்டாதான் ஆளு தெம்பா உக்காரான். அது கூட அந்த தண்ணி குடிக்கிற கிளாஸ் சாப்பாடு போற டைம்ல தூக்கிறாமா ஆளு. ரேஷன் சோறு தள்ளுற வரைக்கும் கிளாஸ் மேலே தான் இருக்குது. ரேஷன் சோறு தள்ளா தான் ஆளு தெம்பா உக்காரான். ஐயோ அந்த சாம்பார் பக்கெட்டு பார்த்தா மூஞ்சி எகத்தமா வச்சுக்கிறான். அப்படியே இப்படி வச்சுக்கிறான். அந்த கோழிக்கறினா தான் ஆளு தெம்பா உக்காரான். அந்த சாம்பார் கோழிக்கறியை ஊற்றிட்டாங்கன்னா அந்த சாப்பாடு ஒரு கலர் கலரா மாதிரி இருந்தா சிமெண்ட் கலரா மாதிரி கலக்குறான் ஆளு.
கலந்து வாயில மூக்குல வாயில துட்டு நேரா வந்து கொட்டா பின்னாடி பத்துக்கிறான். என்னடா நம்ம கம்பெனி ஓனர் ஆளு காணுமே, நாங்க எல்லாரும் வலை வீசி தேடிக்கிட்டு போயிட்டு இருந்தா நான் என்னவோ யாரோ பணமரம் அறுத்து போட்டு வச்சுட்டாங்க, மேலே ஏறி மெரிச்சுக்கிட்டு போயிருந்தேன். கிளி குஞ்சு பார்த்தா தான் தெரியுது இவன் தான் பணமரம் மாட்டேன் பத்து நடக்கிறான். ஐயோ செஞ்சிரு நேற்று ஒரு அம்மக்களை பண்ண மாதிரி அம்மா பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கிட்டோம். தம்பி
கம்னரா
ஒரு பத்து ரூபாய் தான் கூறான்னு கேட்டான். சரி நம்ம அண்ணங்காரன் தானே கேட்கறான், ஓனர் ஆச்சு ஐநூறு ரூபாய் நோட்டை வச்சுன்னு இருப்பான். பத்து ரூபாய் கேட்கறான் கொடுத்தா. ஏமா இவன் எது கேட்டுக்கிறான்? அங்கே இடம் போடுற மிஷின் ஒன்று பார்த்துட்டு இருக்கிறான். இப்போ எத்தனை கிலோ இருக்கிறான்னு செக் பண்ணுறதுக்கு போறான் செக். அது எனக்கு தெரியாது. இடம் மிஷினையும் பார்க்கறான், என்னையும் பார்க்கறான். தப தப தபன்னு ஏறி பண்ணிடலாமா இடம் மிஷினை வச்சு குமிரி போச்சு. அங்கிருந்து திட்டாடுமா ஓடியான்ட்டான். தம்பி என்னால் நடக்க முடியல, ஆட்டோ ஒன்று கை போடுறான்னா. சரி ஆட்டோ ஒன்று ஏறினாமா அந்த ஆட்டோ ஓட்டுற டிரைவரும் இவன் கிணத்துல இருக்கிறான். ஏற்கனவே ஒரு சவாரி ஒன்று இது வரான், அவனும் இவன் கிணத்துல இருக்கிறான். ரெண்டு யானை தான் உள்ள உக்காந்துக்குது. மூணாவது அந்த கன்வேட்டி ஏறலாமா, இவன் ஏறின உடனே அந்த மூணு டயர் வச்சு குமிரி போச்சு. அங்கிருந்து திட்டாட்டமா ஓடியான்ட்டு. ஐயா யாரு
ஏ மான்குட்டி,
ஐயா ஓடுவதிலே மான்
வாய்வதிலே புலிக்குட்டி, பதுங்குவதிலே சிறுத்தை குட்டி, குன்றத்துல ஓத்தா இவன் பண்ணி குட்டி.
புலிக்குட்டி, குட்டி,
வரப்ப என்ன அமக்கல மண்ணான் தெரியுமா?
ஆறு பேர் உக்கார சீட்ல ஒரு ஆளை போய் பணமான மாட்ட போட்டுக்கிறாமா. வேகத்தல்ல உருண்டி கீழே அதை கன்வேட்டியா இருந்தா பின்னாடி சீட்ல போய் படுக்கணும். ரெண்டு வேகத்தல்ல வேகமா விட்டாங்க. சண்டை சீட்ல வந்து மாட்டிக்கணுமா ஆளு. அம்மா நாங்க தூக்குறோம் தூக்குறோம் எங்களால தூக்க முடியலமா. ரெண்டு சீட்டு கைட்டு வச்சுட்டு தான் தூக்கணும். அதுக்கப்புறம் ஆள் உனக்கு டவுட் வந்தா வேன்ல போய் பாருங்க, சீட்டு கைட்டு தான் வச்சிருக்கோம்.
நடந்ததை யாருன்னா இங்க கேட்டாங்களா?
அப்ப கூட இல்லைன்னு பார்த்தா பாரு உன் வாயில. என் மேல கை வைக்கிற டேய் அண்ணன் கூட என் மேல கை வச்சுட்ட.
என்னடா?
எங்க மாமா வந்தாரு அண்ணன் கூட கண்ணீரிட்டுவ
யாரா உங்க மாமா? ஏய், யாரா உங்க மாமா?
மீறி போடுவேன்.
மாமா மிலிட்டரி என் மானத்தை காப்பாத்த வந்த தெய்வமே.
மாமா, மாமா,
ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் வாசம் வெளியே வந்துக்குதா?
மாமா
மாமா மாமா இங்க வா.
மாமா இந்த அனுபவம் தான் மாமா வாயில போட்டுக்கிறான்.
இவனை போய் என்னன்னு கேளு மாமா. அப்படி போடா, அப்படி போடா, பிசுறு தட்டுது போடா.
ஏய், ஆன தினமும் நாம் யாரை சந்திக்க வேண்டும்?
ஐயா, ஏய், மன்னரை சந்திக்க வேண்டும்.
யாரு?
மன்னரை
வா.
ஐயா, தளபதி வருகிறார், தளபதி வருகிறார்.
சமவேற்று மன்னா, பஞ்சம் பசி இவையெல்லாம் நம் நாட்டு மக்களுக்கு விரத உணர்த்தத்தை கொண்டது.
ஆமாங்க.
மக்கள் தெளிவான பாதையில் வலிமையான உடலுடன் தெளிவாக இருக்கின்றார்கள்.
பாதை
இந்நாட்டு தளபதி ராஜநாகத்தை வளர்த்துக் கொள்கிறார்.
ராஜநாகம் வாழ்க கலை உன் புகழ் ஓங்குக.
மன்னா,
ராஜநாகம் அவர்களே, உங்களுக்கு எதற்காக வரவேற்க தெரியுமா?
என்னை அழைத்த காரணம் என்னவென்று சொன்னால்தான் எனக்கு தெரியும்.
உண்மை வெளிநாடு சென்று என் மகன் ஏழாரசன் இன்று வருவதாக லிகிதம் வந்திருக்கிறது.
என்னது, அயல்நாடு சென்ற இளவரசன் இன்று வருவதாக இடம் வந்திருக்கிறதா? மன்னா, என் நாட்டு இளவரசனுடைய வருகை வீதி எங்கு வந்து வந்த தோரணங்கள் நாட்டியங்களை உட்பட என்னுடைய பொறுப்பாகும்.
தோரணங்கள் அது போதும், அது போதும்.
டேய், வெளிநாடு சென்ற இளவரசை அங்கே இறந்து விடுவான்.
சொல்லுங்க. இளவரசு இறந்து விடுவான்.
ஆமாங்க.
இந்த நாட்டுக்கு மன்னன் என்று நான் நினைத்திருந்தேன்.
ஆமாங்க.
எனக்கு யமனாக வருகின்றான்.
வருகின்றான், விடக்கூடாது.
விடலாமா? டேய், பொறுமை கடையிலும் பெருமை என்று உரைப்பார்கள்.
சொல்லுங்க.
ஆமாங்க,
பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னதான் நடக்கிறது.
பார்க்கலாம்.
ஆயின் சிறந்த கோவிலமில்லை, ஆயின் சிறந்த கோவிலமில்லை, தந்த சொல்மிக்க மந்திரமில்லை. ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, தாயின் சிறந்த கோவிலமில்லை, தந்த சொல்மிக்க மந்திரமில்லை. அன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மையடைந்தது கடவுளின் நெஞ்சம்.
அம்மா.
மண்ணுயிர் காப்பவர் மாண்டவர் தெய்வம்,
மண்ணுயிர் காப்பவர் மாந்தரை தெய்வம்.
அன்னைய பிதாவ முன்னறி தெய்வம். தாயின் சிறந்த கோவிலமில்லை, தந்த சொல்மிக்க மந்திரமில்லை.
வா வாயா வா.
பொறுமைய சிறந்த பூமியம் உண்டு, பூமியம் மிஞ்சும் தாய்மனம் உண்டு.
பொறுமைய தீரந்த பூமியம் உண்டி பூமியம் மீண்டும் தாய்மனம் உண்டி. கோவிலும் உண்டு குடும்பத்தில் உண்டு,
கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று.
கோவிலும் உண்டு குடும்பத்தில் உண்டு, கருணைய தாயும் கடவுளும் உண்டு.
தாயின் சிறந்த கோவிலமில்லை, தந்த சொல்மிக்க மந்திரமில்லை.
அப்பா, உங்கள் ஒரே மகன், ஆசை மகன், அன்பு மகன் இளவரசரை வாழ்த்துங்கள் அப்பா.
நீ சீக்கிரமாய் செத்து விடுவாய்.
டேய்,
நல்ல மாதிரி சொல்ல மாட்டியா?
ஒரு காலம் ஓடிச்சுடுவேன்.
நீ சீக்கிரமாய் ஓடி விடுவாய்.
யாரு கூட?
டேய்,
இதோ ரெடியா கிடையாது.
ஐயா, நீங்கள் இருவரும் வந்துவிட்டீர்கள்.
ஆ
இந்த இருவருக்கான கலை நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்திருக்கிறார்.
ஆகட்டும்டா. டேய், என்னப்பா பண்ண?
என்ன
அவர்கள் ஆடிட்டு பரதநாட்டியம்.
பரதநாட்டியம்.
அவங்க ரெண்டு பேரும் ஆடினாங்க. ஒப்ப பரதநாட்டியம்.
பரதநாட்டியம்.
டேய், இங்க பரதநாட்டியம் வராத நாட்டியம் தேவையில்லை.
அப்படியா?
வந்தவர்கள் வாயசிக்கவில்லை.
வாயா.
வாய் அசைக்கலைன்னா ஒரு அஞ்சு ரூபாய்க்கு பட்டாணி தூக்கி வாயில போடு, அப்படியே சூப்பரா.
டேய், அறிவு கெட்டவனே. டேய், ஆடல் பாடல் அபிநயம் இம்மூன்று சிறப்பா இருக்கணும்.
ஏய்,
நீங்க வந்துக்கிறீங்க, எங்க திட்டானுங்கிற தெரியுமா?
எங்கிருந்து இட்டாந்துக்கிறடா?
ஆ
மகாராஷ்டிரால திட்டானுங்கிற
என்னது மகாராஷ்டிரா இருந்தா?
ஆமாங்க.
சகல ஒருத்தன் வந்தா பாரு,
ஆமாண்டா.
ஏய், மகாராஷ்டிரா எந்தடா?
யாருக்கு தெரியும் அதெல்லாம்?
யாரு தெரியாது, மகாராஷ்டிரா மட்டும்தான்.
சொல்லலாம், அதெல்லாம் ஆராய கூடாது. ஐயா சும்மா கலர் நான் கலர் அப்படியே பட்ட கலர்.
என்ன அப்படியா?
சுண்டி விட்டா ரத்தம் வரும், மாறி பாரு.
அடே, அப்படியா? ஆகட்டும்டா.
டேய் டேய் டேய்
மச்சான் மகாராஷ்டிரான்னு சொன்னல, அதான் மச்சான் பிரிட்ஜில் போய் மோதிக்கினேன்.
ஆமா, பிச்சில போட்டீங்க.
மன்னா, என்ன வாழ்த்துக்கள் மன்னா.
வாழ்க வாழ்க
மகாராணி அம்மா, என்ன வாழ்த்துக்கள்.
நீ வாழ்க, உன் கலை வாழ்க.
வணக்கம் இளவரசரே.
நீடோடி வாழ வேண்டும்.
இளவரசி அம்மா, என்ன வாழ்த்துங்க.
வாழ்க வளமுடன்.
தளபதியாரே, என்ன வாழ்த்துங்க.
பயனுள்ள வாழ்வு பற்றி சிறப்போடு வாழ வேண்டும். தாலி அத்துருவன்.
வணக்கம் தாத்தா.
ஓடி கோத்தா யாரு பார்த்தா? நான் சரியாட்ட ஊழிக்கிற அந்த மாதிரி தாத்தாட்டா
யோ, நடந்து காட்டு.
அடி போட முடியாது.
நடந்து காட்டியா? வணக்கம் அண்ணா.
I love you தங்கச்சி.
இந்த அறிவு கெட்டவனே, எவ்வளவு அழகா அண்ணான்னு கூப்பிட்டா என்ன I love you அப்படியே இருக்குது. என்னடா எப்பாடி?
அவள் யார்?
யார்?
என் தங்க ஊசி.
டேய், நான் பித்தளை ஊசி தங்கச்சி.
தங்கச்சி தட்டி பார்த்து கொட்டாயி.
அண்ணா.
கூட்டி கொடுத்து
கம்னரா உக்கால ஓய
ஆனவன் பாட்டே வச்சு.
சூத்தமணி நீ கம்னரா எங்களுக்கு தெரியும். வராரு இளையராஜா, இப்பதான் ஏற்கிறாரு வந்து பாரு.
தங்கச்சி, உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
அண்ணா, எதற்காக அண்ணா?
தங்கச்சி, டோலாப்பூரிலிருந்து காளியா வந்திருக்கிறார்.
அண்ணா
ஆமா, காளியா வந்திருக்கிறார், குண்டு நாட்டி வந்திருக்கிறார்கள், சுக்கி வந்திருக்கிறார், டோலு நண்பன் போலு வந்திருக்கிறார்.
அது அந்த மூஞ்சி எதுக்கு தான் சேர்த்துக்கினே தெரியல.
டேய், என்னடா என்னுடைய கணவர் அப்படி சொல்றேன்? அவர் முகத்துக்கு என்னடா ஓட்ட?
அது எல்லாமே ஓட்டத்தாமா. எதாப்பா ஒரு ரொப்பிக்கிட்டு வந்துக்கிறோம்.